இது மிகவும் உணர்ச்சி பூர்வமான ஒரு காதல் கதை. ஆழமான அன்பு, நீண்ட பிரிவு மற்றும் அந்த அன்பை இறுதி வரை இதயத்தில் சுமக்கும் ஒரு பெண்ணின் தியாகம் பற்றியது. அரவிந்த் ஒரு துடிப்பான இளைஞன், லட்சிய கனவோடு ஐ ஏ எஸ் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருப்பவன். பிரியா அமைதியான புத்தக பிரியை, அரவிந்தின் லட்சியங்களுக்கு துணையாக அவனை நிபந்தனையற்ற அன்புடன் ஆதரிப்பவள். அவர்கள் ஒருவருக்கொருவர் உலகமாக இருந்தார்கள். அவர்களின் எதிர்காலம் அவர்கள் படிக்கும் நூலகத்தின் அமைதியிலும் இரவில் காப்பி கோப்பைகளுடனான ஒரு உரையாடலிலும் அழகாக வரையறுக்கப்பட்டிருந்தது. அவர்களின் ஒரே ஒரு கனவு அரவிந்த் தேர்வில் வெற்றி பெறுவது, பிரியாவுடன் மகிழ்ச்சியாக வாழ்வது. ஐ ஏ எஸ் தேர்வின் முதற்கட்ட நேர்காணலில் தேர்ச்சி பெற்றான். ஆனால் இறுதி தேர்வு மற்றும் பயிற்சிக்காக அவன் டெல்லிக்கு செல்ல வேண்டியிருந்தது. பிரியா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். அதே சமயம் வருத்தமும் அடைந்தாள். பிரியா அவனை வழி அனுப்ப ரயில் நிலையம் சென்றாள். அரவிந்த் பிரியா கிட்ட, பிரியா, நான் சீக்கிரம் திரும்பி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் இந்த லவ் லெட்டர்ஸ்ல நான் உனக்காக எழுதி இருக்கிற எல்லா வார்த்தைகளும் உனக்கு துணையா இருக்கும். அவன் கைகளால் எழுதப்பட்ட சில கடிதங்களின் கட்டை அவள் கையில் ஒப்படைத்தான். அதில் அவன் அவளுக்கு எழுத விரும்பிய அனைத்தும் இருந்தன. பிரியா கண்ணீருடன் சிரித்து, நான் காத்திருப்பேன் அரவிந்த், ஒருபோதும் என்னை பத்தி நீ கவலைப்படாத, உன் கனவை நிறைவேற்று. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போது அரவிந்துடைய ரயில் புறப்பட்டது. பிரியா தன் கையில் இருந்த கடிதக்கட்டை தன் இதயத்தோடு அணைத்துக் கொண்டு ரயில் செல்லும் திசையை பார்த்து கொண்டிருந்தாள். கண்களில் நீர் ததும்ப ததும்ப. அரவிந்த் பயிற்சிக்காக சென்ற சில மாதங்களில் அவன் தேர்வில் வெற்றி பெற்று ஒரு நல்ல பதவியில் அமர்ந்தான். பிரியா செய்தித்தாள்களில் அவன் புகைப்படத்தை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள். ஆனால் திடீரென அரவிந்திடமிருந்து கடிதங்கள் நின்று போயின. சில மாதங்கள் கழித்து பிரியாவுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைத்தது. அரவிந்தின் பணி மற்றும் குடும்பத்தின் உயரிய சமூக அந்தஸ்து காரணமாக அவனுக்கு வேறு ஒரு முக்கியமான பிரமுகரின் மகளுடன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. இது அரவிந்தனின் குடும்பத்தாரின் கட்டாய ஏற்பாடு. பிரியாவின் இதயம் சுக்குநூறானது. ஆனால் அரவிந்தின் கனவு மற்றும் எதிர்காலத்தை பற்றி நினைத்து அவள் அவனுக்கு எந்த தடையும் கொடுக்க விரும்பவில்லை. அவள் ஒரு முடிவு எடுத்தாள், அரவிந்தின் சந்தோஷம்தான் முக்கியம் என்று. அவள் அரவிந்துக்கு எந்த கடிதமும் எழுதவில்லை, தொலைத்தொடர்பு கொள்ளவும் முயற்சிக்கவில்லை. அவனுக்கு புதிய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையாக வர அவள் விரும்பவில்லை. பல வருடங்கள் கழிந்தன. அரவிந்த் பெரிய பதவியில் இருந்து சிறந்து விளங்கினான். ஒரு பள்ளி ஆசிரியையாக தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டாள். அவள் தனியே இருந்தாள். வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஒரு மாலை பிரியா தன் வீட்டின் பழைய பெட்டியை திறந்து பார்த்தாள். உள்ளே இருந்தது அரவிந்த் கொடுத்த அந்த கடிதக்கட்டு. அவள் அந்த கடிதங்களை படிக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு கடிதத்திலும் அரவிந்த் அவளுக்காக வைத்திருந்த ஆழமான அன்பு, அவளுடைய சிரிப்பை அவன் எவ்வளவு நேசித்தான், அவள் இல்லாத நாட்களில் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான் என்று எழுதியிருந்தான். அந்த கடிதங்கள் முழுவதும் நான் சீக்கிரம் திரும்பி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் என்ற உறுதிமொழிதான் மீண்டும் மீண்டும் நிரம்பி வழிந்தது. அவள் எல்லா கடிதத்தையும் படித்து முடித்தாள். கடைசி கடிதத்தை பிரித்த போது உள்ளே ஒரு சிறிய வெள்ளை காகிதம் இருந்தது. அதில் அரவிந்த் திருமணமான பிறகு அவளுக்கு எழுதிய கடைசி வசனம் இருந்தது. பிரியா, நீ எனக்கு கொடுத்த வாக்காக என் கனவுல வந்து என்னை வாழ்த்தியதற்கு நன்றி. நீ என்னை மறந்திருக்கலாம், ஆனா நான் இன்னும் அந்த ரயில் நிலையத்துல உனக்காக காத்திருக்கிறேன். நீ திரும்பி வந்து இந்த கடிதங்களை படிக்கும் போது தெரியும், நான் உன்னை என் கடைசி மூச்சு வரைக்கும் நேசிப்பேன். விடைபெற விரும்பாத உன் அரவிந்த். கடிதத்தின் கீழே கண்ணீரால் கசிந்து மங்கிய மைப்புள்ளிகள் இருந்தன. அவன் திருமணத்திற்கு பிறகும் அவளுக்காக மனதளவில் காத்திருக்கிறான் என்பதை அவள் உணர்ந்தாள். ஆனால் அது அவனுக்கு தெரிந்தால் தன் புதிய வாழ்க்கையில் அவதிப்படுவான் என்று எண்ணி அவன் கொடுத்த கடிதங்கள் அவளிடம் இருப்பதை கூட ஒருபோதும் அவனுக்கு தெரிவிக்கவில்லை. அவள் ஊரை விட்டு வேறு ஊருக்கு போய் பணியாற்றி கொண்டிருக்கும் போது அப்பொழுதும் கூட நிறுத்தாமல் அவன் கடிதங்கள் போட்டுக்கொண்டே இருந்தான். அதை அவள் இப்பொழுதுதான் ஒவ்வொன்றாக எடுத்து படிக்கிறாள். அவள் கண்களில் கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்தது. அவள் அந்த கடிதங்களை மீண்டும் ஒரு முறை மார்போடு அணைத்துக் கொண்டாள். அவளுடைய அறை முழுவதையும் அரவிந்தின் நினைவுகள் நிரப்பியது. அவளுடைய அன்பும் தியாகமும் தான் அரவிந்தின் வெற்றியாக இருந்தது. பிரியாவுக்கு அவன் மீதான காதல் என்பது அவனுடைய சந்தோஷத்திற்காக தன் சந்தோஷத்தை இழந்த ஒரு மௌனமான காத்திருப்பு மட்டுமே. இந்த கதை உங்க மனசு தொட்டிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உணர்ச்சி பூர்வமான கதைகள் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.